என் நெஞ்சத்து கருவாகி வா, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா. மன்னா என் நெஞ்சத்து மருள் நீக்கவா, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா. மன்னா என் நெஞ்சத்து மருள் நீக்கவா, பொன்னா என் வாழ்வுக்கு பொருள் கூறவா, வண்ணா என் அஞ்ஞான இருள் போக்கவா, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா. எந்நாளும் என்னை காக்கும் அரணாகவா, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா. மன்னா என் நெஞ்சத்து மருள் நீக்கவா, பொன்னா என் வாழ்வுக்கு பொருள் கூறவா, வண்ணா என் அஞ்ஞான இருள் போக்கவா, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா, கருவாகி வா, கருவாகி வா. ஆதரிக்க பாஞ்சாலி அழைத்த வேளை, ஆதரிக்க பாஞ்சாலி அழைத்த வேளை, மாதவானி அவருக்கு அளித்தாய் சீலை, ராதையுடன் செய்தாய் நீ ராசலீலை, ராதையுடன் செய்தாய் நீ ராசலீலை, கோதையும் உன்மேனி கேட்டாய் மாலை, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா. இந்த பேதை மட்டுமே இரக்கமில்லை, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா, கருவாகி வா, கருவாகி வா, கருவாகி வா. நோக்கும் முகம் யாவும் நினதாகணும், நோக்கும் முகம் யாவும் நினதாகணும், வாக்கெல்லாம் உனை வாழ்த்தும் துதியாகணும், வாக்கெல்லாம் உனை வாழ்த்தும் துதியாகணும், கேட்பது உந்தன் கூரை ஒலியாகணும், கேட்பதுந்தன் கூரை ஒலியாகணும், நீக்கமற நினைவெல்லாம் நீயாகணும், நீக்கமற நினைவெல்லாம் நீயாகணும், நோக்கும் முகம் யாவும் நினதாகணும்; நெஞ்சில் பூக்கும் பாமலர் உன் பதம் சேரணும்; பூக்கும் பாமலர் உன் பதம் சேரணும். கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா, கருவாகி வா, கருவாகி வா, கருவாகி வா, கண்ணா என் கவிதைக்கு கருவாகி வா.